Hello, I am Doctor Balasubramaniam. Medical ஃபீல்டில் ஒரு புது மருந்து கண்டுபிடிச்சாலோ இல்லை ஒரு மருந்தை வேறொரு விஷயத்துக்காகவும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாலோ உடனே மீடியாஸ் அதை பெருசாக பப்ளிசைஸ் பண்ணி மக்களுக்கு எடுத்து சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் நியூஸ் அப்படிங்கிறதே புது விஷயங்களை தெரிஞ்சுக்க தான். பட் நாட்டில் நடக்கிற விஷயங்கள் வேறு, மருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வியாதி சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வேறு. ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் எந்த முடிவும் நம்ம எடுக்கக்கூடாது. இந்த மருந்து நமக்கு ஒத்து வருமா, நமக்கு அந்த பிரச்சனை இருக்கா, இந்த மருந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்களோ அந்த பிரச்சனை நமக்கு தீருமா, இது எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்கள் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு மருந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த மருந்துமே ஏற்கனவே மார்க்கெட்டில் இருக்கிற மருந்து தான். ஆனால் இதை வேற ஒரு விஷயத்துக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரெஸ்யூ அப்படிங்கிறது பிராண்ட் நேம். அந்த மருந்து அதனுடைய ஆக்சுவல் மருந்து pilocarpine அப்படிங்கிறது பேர். இது மார்க்கெட்டில் 1.25% அப்படிங்கிற ஒரு ப்ரெசன்டேஷனில் இருக்குது, வந்திருக்கு, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க புதுசாக. மருந்து பழசு தான், ஆனால் அதை யூஸ் பண்ணுற இதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொன்னது புதுசு. எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே இயற்கையாக வரக்கூடிய 40 வயசில் வரக்கூடிய ஒரு விஷயம் சாளேஸ்வரம் அப்படின்னு சொல்லுவோம். சாளேஸ்வரம்னா என்ன? ரீடிங் கிளாஸ் போடணும். என்னால் படிக்க முடியல, எல்லாரும் படிக்கிற மாதிரி என்னால் படிக்க முடியல. எல்லாரும் படிக்கிறது எப்படி? நம்ம ஒரு புக்கை ஒரு முன்னாடி வச்சு படிக்கிறோம்னா சுமார் ஒரு 25லேருந்து 30 சென்டிமீட்டர் தள்ளி வச்சு படிக்கிறோம். இது நார்மல். பட் 40 வயசுக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தூரத்தை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே போகிறோம். ஒரு அடி வச்சு படிக்கிற நம்ம எல்லாரும் நார்மலாக படிக்க வேண்டிய விஷயத்தை நம்ம ஒரு 1.25 அடி தள்ளி வச்சு படிக்கிறோம். இந்த மாதிரி தள்ளிக்கிட்டே போகிறோம். நம்ம கண்ணாடி போகிறத தவிர்த்தரலாம் அப்படின்னு நினைக்கிறோம். எவ்வளோ தூரம் தள்ளி போக முடியும்? உங்கள் கை எவ்வளோ தூரம் நீளுதோ அவ்வளோதான் தள்ளி போக முடியும். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு படித்து படித்து என்ன ஆகும்? ஐ ஸ்ட்ரெயின் வரும், கண்ணு ஈஸியாக டயர்டாயிரும், தலைவலி வரலாம். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம்? டாக்டர்கிட்ட போய் எனக்கு ரீடிங் கிளாஸ் வேணும் டாக்டர், கிளாஸை நம்ம வாங்கி செப்பரேட்டாக வச்சுக்கிறோம். படிக்கும்போது மட்டும் அதை யூஸ் பண்ணுறோம். சரி, இதுக்கு சாலேஸ்வரங்கிற தமிழில் பேர், இங்கிலீஷில் அது மெடிக்கல் டேர்ம் என்ன அப்படின்னா presbyopia அப்படிங்கிறது பேர். ஸோ இந்த presbyopia அப்படிங்கிற கண்டிஷனுக்கு இந்த pilocarpine, இந்த ப்ரெஸ்வியூ அப்படிங்கிற ஒரு மருந்தை யூஸ் பண்ணலாம்.
அப்படிங்கிறத சில ட்ரையல்ஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டிவியில் அட்வர்டைஸ் பண்ணாங்க, இந்த மருந்து ஒரு புதிய மருந்து கண்டுபிடிச்சாச்சு, இது புதிய மருந்தே இல்லை, இந்த தொந்தரவுக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் புதுசாக ஒழிஞ்சு இந்த மருந்து புதுசல்ல. டிவியில் என்ன போடுறாங்க? ஒரு புதிய சொட்டு மருந்து, இனி கவலையே இல்லை, உங்களுக்கு கண்ணாடியே தேவையில்லை அப்படின்னு போடுறாங்க. நீங்கள் உடனே என்ன நினைக்கிறீங்க? அப்போ நம்ம இனிமேல் கண்ணாடி போட வேண்டிய அவசியமே இருக்காது, இந்த மருந்தை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம தொந்தரவு சுத்தமாக சரியாயிடும், இது எதனால் இந்த பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஏன்னா இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கல. அது மட்டுமல்ல, டிவியில் கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு விளக்கம் இல்லை. என்ன விளக்கம்? படிக்கும்போது மட்டும் கண்ணாடி தேவையில்லையா, இல்லை இனி கண்ணாடியே போட வேண்டிய அவசியமே இருக்காது அப்படிங்கிற விஷயமாங்கிறது தெரியல. இந்த எஃபெக்ட் கண்டினியூஸாக இருக்குமா, இந்த மருந்து என் தொந்தரவை கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிடுமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தெரியலை. இந்த மருந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத ஒரு க்யூரியாசிட்டி வரும். ஏன் சாளேஸ்வரம் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டா இந்த மருந்து எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம தூரமான ஒரு பொருளை பார்க்குறோம், அதையும் பார்க்குறோம், பக்கத்தில் இருக்கிற ஒரு பொருளையும் பார்க்குறோம். ரெண்டுமே நம்ம கண்ணால் பார்க்க முடியுது இல்லையா? நம்ம கண் வந்து ஒரு கேமரா மாதிரி. ஒரு கேமராவில் ஒரு திரை இருக்குது, அதுதான் நம்ம விழித்திரை. ஒரு கேமராவில் லென்ஸ் இருக்குது, நம்மக்கிட்டையும் ஒரு லென்ஸ் இருக்குது. வெளிச்சம் எவ்வளோ உள்ளே வரணும், எவ்வளோ அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அப்பர்ச்சர், ஒரு ஹோல் அப்படிங்கிறத, அந்த ஹோல் சைஸை பெருசு பண்ணி சின்னது பண்ணுறக்கூடிய ஒரு அப்பர்ச்சர் அப்படிங்கிற ஒரு பார்ட் அங்கே இருக்குது. நமக்கு அந்த மாதிரி அப்பர்ச்சர் என்ன அப்படின்னா, நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு சர்க்குலர், ஒரு ரவுண்டான ஒரு ஹோல், அதை பியூப்பிள் அப்படிங்கிறோம். அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த கருவழியில் இருக்கக்கூடிய அந்த சென்டர் மூலியமாக தான் ஒளி உள்ளே போகுது. இருட்டாக இருந்ததுன்னா அந்த பியூப்பிள் அந்த சைஸ் பெருசாகி ஒரு 10 மில்லிமீட்டர் வரைக்கும் கூட பெருசாகும். பெருசாகி நிறைய வெளிச்சத்தை உள்ளே கொண்டு வந்து கொஞ்சம் இருட்டாக இருந்தால் கூட அந்த பொருளை நம்மளை பார்க்க வைக்கிது. ரொம்ப வெளிச்சமாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு ஒரு பிளர்ரிங் எஃபெக்ட், கண்ணு கூசுதுங்கிறோம். அப்போ என்ன ஆகும், இந்த பியூப்பிள் ஃபுல்லாக சுருங்கி 2 மில்லிமீட்டர் அளவுக்கு கூட சுருங்கும். சுருங்கி நிறைய வெளிச்சத்தை உள்ளே விடாமல் வெளிச்சத்தை கண்ட்ரோல் பண்ணுது. நம்மளும் கண்ணை சுருக்கிக்கிறோம். ஸோ இப்போது ஒரு சின்ன விஷயத்தை இமேஜின் பண்ணி பாருங்கள். ஒரு கேமராவில் தூரத்தில் இருக்கிற ஒரு பொருளை நம்ம எடுக்கணும் அப்படின்னா அந்த லென்ஸை முன்ன பின்ன போகிறதுக்கு நான் அட்ஜஸ்ட்மெண்ட்டை பண்ணி சரியான இமேஜ் பிம்பம் வர்ற வரைக்கும் அதை கரெக்ட் பண்ணுறோம். இதில் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஃபோக்கல் லென்த் மாறுது. அதே சமயத்தில் கிட்ட இருக்கிற ஒரு சின்ன ஒரு பட்டாம்பூச்சியோ ஒரு பூச்சியோ ஒரு புழுவையோ ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நம்மளுடைய கண்ணில் வேறு மாதிரி நடக்குது. அதில் லென்ஸ் முன்ன பின்ன போயிட்டு வருது, நம்ம கண்ணில் அப்படி இல்லை. சரி, நம்ம கண்ணில் என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம். தூரத்தில் ஒரு பொருளை பார்க்குறீங்க, உங்கள் மூக்குக்கு முன்னாடி ஒரு 6 இன்ச்சஸ்க்கு முன்னாடி ஒரு விரலை வச்சுட்டு சடனாக அந்த விரலை பார்க்குறீங்க. இப்போ தூரத்தில் இருந்த பொருளும் தெரியுது, பக்கத்தில் இதை பார்க்கும்போது இந்த விரல் தெரியுது. இந்த விரல் பார்க்கும்போது பின்னாடி இருக்கிற அந்த மற்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கலங்கலாயிருது, இது மட்டும் கரெக்டாக தெரிய ஆரம்பிக்குது. இது எப்படி நடக்குது அப்படின்னா 3 விஷயங்கள் நடக்குது. ஒன்று, கண் வந்து மூக்கை நோக்கி பக்கத்தில் வரும், கன்வர்ஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி வரும்பொழுது நம்ம நெத்தியை கொஞ்சம் சுருக்கிறோம். அது எதுக்கு? இன்னும் கொஞ்சம் உத்து பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்காக. இது ஒரு எஃபெக்ட். ரெண்டாவது எஃபெக்ட் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பியூப்பிள் சொன்னேன் இல்லையா, அந்த லைட்டை உள்ளே அனுப்பக்கூடிய அந்த ஓப்பனிங், அது என்ன ஆகுது, தூரத்தில் இருக்கும்போது விரிஞ்சு கொடுக்குது, ரொம்ப பக்கத்தில் வரும்போது நல்லா சுருங்கிடுது. ஸோ அதனோட டயாமீட்டர், அதனோட விட்டம் ரொம்ப கம்மியாயிருது. இது ரெண்டாவது எஃபெக்ட். மூணாவது எஃபெக்ட், ரொம்ப முக்கியமான எஃபெக்ட் என்ன அப்படின்னா, ஒரு லென்ஸ் தூரத்தில் இருக்கிற ஒரு பொருளினுடைய பிம்பத்தை பின்னாடி விழித்திரையில் விழுவணும் அப்படின்னா அந்த லென்ஸ் ஃப்ளாட்டாக இருக்கும். அதே சமயத்தில் திடீர்னு நீங்கள் பக்கத்தில் உங்கள் விரலை பார்க்க வரும்போது என்ன ஆகுனா, அந்த லென்ஸு தட்டையாக இருக்கிற லென்ஸு சுருங்கி ஒரு பால் மாதிரி வர்றதுக்கு ட்ரை பண்ணும். இந்த எஃபெக்ட் என்ன அப்படின்னா, அதனுடைய ஃபோக்கல் லென்த்தை மாற்றுறதுக்கு. அப்போ தான் நீங்கள் முன்னாடி இருக்கிற, எப்படி நம்ம லென்ஸை முன்ன பின்ன அதில் கொண்டு போகணுமோ அது இதில் முடியாது. அதனால் இந்த லென்ஸ் என்ன பண்ணும், அதனுடைய ஃபோக்கல் லென்த்தை அட்ஜஸ்ட் பண்ணும். இது எதனால் வருது அப்படின்னா, அந்த லென்ஸினுடைய எலாஸ்டிசிட்டி ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய லென்ஸு, அது மட்டும் இல்லை அதனுடைய ஃப்ளெக்சிபிலிட்டி குறுகி விரிஞ்சி அதனுடைய ஃபோக்கல் லென்த்தை மாற்றும். இந்த பவர், இது மூணு தான் அந்த பவர் ஆஃப் அகாமடேஷன். இந்த மூணு விஷயம் நடந்தால் தான் பக்கத்தில் இருக்கிறத பார்க்க முடியும், படிக்க முடியும். இதில் என்ன ப்ராப்ளம் வருது சாலேஸ்வரம் அல்லது presbyopia அப்படிங்கிறதுல, அந்த லென்ஸ் வந்து அந்த சுருங்கி விரிகிற தன்மை அதுக்கு போயிடுது, அந்த எலாஸ்டிசிட்டி போயிடுது, அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி போயிடுது. என்ன சொல்லப்போனால் அது சாஃப்டாக இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்குது. இதுதான் முக்கியமான எஃபெக்ட் சாலேஸ்வரம் ஆர் presbyopia அப்படிங்கிறதுல. சரி, இந்த மருந்து எப்படி இதில் வேலை செய்யுது அப்படின்னு கேட்டால், இந்த லென்ஸினுடைய சுருங்கி வருகிற தன்மை இது மாற்றுதா, மறுபடியும் மறுபடியும் பழைய லென்ஸ் ஆகிருமா இது இந்த மருந்து அப்படின்னா அந்த எஃபெக்ட் நிச்சயமாக முடியவே முடியாது. அப்போ என்ன தான் பண்ணுது இந்த மருந்து அப்படின்னா, இந்த மூணு விஷயத்தில் கண்ணு நெருங்கி வர்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நமக்கு தொந்தரவு இல்லை. லென்ஸு சுருங்கி விரிகிறது போயிடுச்சு, அது சரி பண்ணவும் முடியாது. அப்போ நம்ம கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு மருந்து போட்டு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன, அந்த பியூப்பிள் சைஸ். இந்த பியூப்பிள் சைஸை சுருக்கி மிக சின்னதாக்கணும் அப்படின்னா நிச்சயமாக பக்கத்தில் இருக்கிற பொருளை நல்லா பார்த்து படிக்க முடியும். அந்த எஃபெக்ட் தான் இந்த மருந்து உண்டாக்குது. இந்த சுருங்கி அதனுடைய டயமீட்டர் ரொம்ப கம்மியாகிற அந்த எஃபெக்ட்டுக்கு பேர் மியோசிஸ்னு பேர். இந்த ட்ரக்குக்கு பேர் மியோட்டிக்னு பேர். இந்த ட்ரக் ஆக்சுவலி புது ட்ரக் இல்லை, இது முன்னாடியே இதை வந்து கண்ணில் டென்ஷன், அதாவது ஐக்குள்ளே இருக்கக்கூடிய கிளாக்கோமா அப்படிங்கிற ஐ டென்ஷனை குறைக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட மருந்து இது. ஸோ இந்த மருந்து இந்த மியோசிஸ், அந்த சுருங்குது இல்லையா அந்த பியூப்பிள், அந்த எஃபெக்டை யூஸ் பண்ணி இந்த பிரஸ்பயோபியாங்கிற விஷயத்தை டெம்பரரியாக படிக்கும்பொழுது மட்டும் போட்டுக்க வைக்கலாம் அப்படின்னு ஒரு ட்ரையல் பண்ணி கண்டுபிடிக்கப்பட்ட மருந்து தான் இது. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது கண்ணாடிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அல்ல, கண்ணில் இருக்கக்கூடிய லென்ஸை சரி பண்ணுற விஷயமும் கிடையாது. படிக்கும் பொழுது அந்த பியூப்பிள் சைஸை கம்மி பண்ணி நமக்கு அந்த பிம்பத்தை கரெக்டாக விழித்திரையில் விழுவுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, அவ்வளோதான். இந்த மருந்தை எப்போ போடுறது, எவ்வளோ நேரம் போடுறது, எத்தனை தடவை போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மருந்தை போட்டு 15 மினிட்ஸில் இந்த மருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதனுடைய எஃபெக்ட் வந்து 6 to 8 hours தான் இருக்கும். அப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு படிக்கிறீங்களோ அதுக்கு ஒரு 15 மினிட்ஸுக்கு முன்னாடி இதை போட்டுக்க வேண்டி இருக்கும். இந்த எஃபெக்ட் 6லேருந்து 8 மணி நேரம் குறைஞ்சிருது அப்படின்னா, அப்போ நீங்கள் குறையும் பொழுது இந்த எஃபெக்ட் மறுபடியும் வேணால் மறுபடியும் போட வேண்டியிருக்கும். அப்போ மிஞ்ச மிஞ்ச போனால் ஒரு நாளையில் அட்லீஸ்ட் ஒரு 2 தடவையாவது போட வேண்டி வரும். அப்போ என்ன அர்த்தம்? இது ஒரு டெம்பரரி ரிலீஃப். அது மட்டும் இல்லை, இந்த எஃபெக்ட் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. 1.25% இருக்குது, இது 1%, 2%, 3%, 4% நிறைய பர்சன்டேஜில் இருக்குது. எனக்கு பத்தலை, எனக்கு இன்னும் கொஞ்சம் படிக்கணும், அதனால் நான் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி போய் 2% போய் வாங்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு தடவை போட்டேன் சரியாக எஃபெக்ட் இல்லை, இன்னும் 2 தடவை போட்டுக்கிறேன், அதுவும் கிடையாது. இதெல்லாம் பண்ணால் அந்த மருந்தினுடைய சைட் எஃபெக்ட் தான் கிடைக்கும், எஃபெக்ட் கிடைக்காது. ஒருத்தங்களுக்கு 50% எஃபெக்ட் இருக்கலாம், ஒருத்தங்களுக்கு 70% எஃபெக்ட் இருக்கலாம். உங்களுக்கு இந்த பர்சன்டேஜ் மருந்து எவ்வளோ எஃபெக்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் டெஸ்ட் பண்ணி தான் பார்த்துக்கணும். அதுக்கு மேலே ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா டாக்டரை டிஸ்கஸ் பண்ணாமல் இந்த மருந்தை அடிக்கடி போட்டுக்கிறத குறைக்கணும். சரி, இதில் என்ன ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னா, சுருங்கி விரிகிறதுங்கிறது வந்து வெளிச்சத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பியூப்பிள் சுருங்கி விரியும். அது நேச்சுரலாக நடக்கக்கூடியது, நம்ம கண்ட்ரோலில் இல்லை, அது அதுவாக நடக்கும். பட் இப்போ என்ன பண்ணுறோம், மருந்தை ஊற்றி அந்த பியூப்பிளை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டாந்துட்டோம். நம்ம கண்ட்ரோல்னால் என்ன, சுருங்க வச்சுட்டோம். அதை விரிய வைக்கிறது நம்ம கண்ட்ரோலில் இல்லை. இப்போது சுருங்கி வச்சுட்டோம். 6 மணி நேரம் அது சுருங்கியே தான் இருக்கும், அந்த டயமீட்டர் கம்மியாக தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் லைட்டு டிம் ஆச்சு, ஒரு இருட்டில் போகும்பொழுது நிறைய வெளிச்சம் உள்ளே போகணும் கண்ணுக்குள்ளே அப்படிங்கிறது முடியாமல் போயிடுச்சு. அப்போ சாயங்காலம் ஆகுது, இருட்டு ஆரம்பிக்குது அப்படின்னா உங்களால் கிளியராக பார்க்குறது கம்மியாக ஆரம்பிக்கும். இது ஒரு முக்கியமான, இது பெரிய சைடு எஃபெக்ட் சொல்ல முடியாது, அதனுடைய எஃபெக்டே இதுதானே. வெளிச்சத்தை உள்ளே அனுப்பாமல் இருக்கிறதா அது எஃபெக்ட், அதுக்காக தானே போடுறோம். அடுத்த சைடு எஃபெக்ட்ஸ் என்ன ஆகலாம், இரிட்டேஷன் வரலாம், ஹெட்டேக் வரலாம் அடிக்கடி யூஸ் பண்ணும்பொழுது, சில பேருக்கு அலர்ஜி வரலாம். இதை ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணி அடிக்கடி யூஸ் பண்ணோம் அப்படின்னா சில மேஜரான சில பிரச்சனைகள் வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது, விழித்திரையில் சில ப்ராப்ளம் வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது. அப்போ இந்த மருந்தை ஒரு சரியான டாக்டருடைய கைடன்ஸோட சரியான முறையில் ஒரு ஷார்ட் டைமுக்கு யூஸ் பண்ணிக்க பண்ணலாம். அதனால தான் என்ன செஞ்சுருக்காங்க, டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இந்த மருந்தை மெடிக்கல் ஷாப்பில் நீங்கள் வாங்க முடியாது, மெடிக்கல் ஷாப் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனோடு தான் இந்த மருந்து வெளியில் வருது. இந்த மருந்து ஏற்கனவே வெளிநாட்டிலலாம் 2021 இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இது வரைக்கும் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணதில்லை. அப்படி இருந்திருந்தால் அந்த மருந்து இந்நேரம் வித்ட்ரா பண்ணியிருப்பாங்க. ஸோ யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஏன் இதை தடை பண்ணுறாங்க, ஏன் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இதை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணது, மார்க்கெட்டிங் பண்ணது வந்து இந்த மீடியாஸில் ஒரு தவறான ஒரு கருத்தை மக்கள்கிட்ட கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால நாங்கள் சொல்கிற வரைக்கும் இதை நிறுத்தி வைங்க அப்படின்னு. இதை பேன் பண்ணலை, தவறுன்னு சொல்லலை, இந்த மருந்து வேலை செய்யாதுன்னு சொல்லலை. பட் இந்த மருந்தை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ண விதம் ஒரு மக்களுக்கு ஒரு தவறான ஒரு எண்ணத்தை உண்டாக்கிரும், தவறான ஒரு ஐடியாவை கொடுத்துருமோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினால்தான் அதை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, பேன் பண்ணலை. நிச்சயமாக அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. நிச்சயமாக இந்த அதில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளாஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சரியான முறையில் அட்வர்டைஸ் பண்ணி மார்க்கெட் பண்ணி நிச்சயமாக இந்த மருந்து மார்க்கெட்டுக்கு வரும். பட் ஒன் திங், டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் போடாதீங்க, அவருடைய அட்வைஸ் இல்லாமல் மருந்து டோஸ் அதிகப்படுத்தாதீங்க, அடிக்கடி போடாதீங்க. முக்கியமான விஷயம் நான் சொன்ன மாதிரி கண்ணாடியே இனிமேல் தேவைப்படாது, என் பிரச்சனை சரியாயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு உண்டான மருந்து இல்லை. மருந்து presbyopia அப்படிங்கிற இந்த சாலேஸ்வரம் அப்படிங்கிற இந்த ரீடிங் பிரச்சனைக்கு ஒரு டெம்பரரி சொல்யூஷன் அப்படிங்கிறதான வழியை வேறு எதுவும் இல்லை. ஸோ அடுத்தது என்ன, இந்த சஸ்பென்ஷன் நீங்குமா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய். நான் டாக்டர் பாலசுப்ரமணியன். Thank you.